வணக்கம். இன்னைக்கு பதிவுல வெயிட் லாஸ் பவுடரை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த வெயிட் லாஸ் பவுடர் வந்து யாரெல்லாம் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 200 ml தண்ணியில, சுடு தண்ணி, அந்த சுடு தண்ணியில ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கொஞ்சமா உப்பு போட்டு அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஆற்றி நல்லா சூடாக காஃபி டீ குடிக்கிற பதத்துக்கு இதை குடிக்கலாம். ஒன்று, இது வந்து வெயிட்டை குறைச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில சாப்பிட்றதுக்கு பதில், சாப்பாட்டுக்கு பதில் இதுவே உணவா எடுத்துக்கலாம். அப்படி உணவா எடுக்கணுங்கிற பட்சத்துல எப்படி எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூனுங்கிற இடத்துல ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் கலந்துக்கலாம். கொஞ்சம் திக்கா திக்கா ஆத்தி நல்லா நல்லா கூழ் பதத்துல ஆத்தி குடிச்சோம்னா நல்லா வயிறு சாப்பிட்டா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே சமயத்துல பசி இருக்காது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா சாப்பாட்டுல எல்லாத்துலயும் நீங்க கலந்துக்கலாம். இப்ப இட்லி, தோசை இந்த மாவுல நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து ஊத்தி சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கணும். ஏன்னா இது ருசியா இருக்கும், குடிக்கிறதுக்கு ருசியா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால இது யாரும் வேண்டான்னு சொல்ல முடியாது. ரசிச்சு குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியும் குடிக்கலாம். சப்பாத்தி மாவு பசைஞ்சிங்கன்னா அந்த சப்பாத்தி மாவுல ஒரு 2 டீஸ்பூன் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் வச்சா அதுல ஒரு ஸ்பூனு நல்லா குழம்பு கொதிக்கிற நேரத்துக்கு இதுல இருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி அதுல ஊத்திக்கலாம். அப்படி ஊத்தி குடிக்க சாப்பிடும் போதெல்லாம் நம்ம உணவு வழியா இதை எடுக்கும் போது வெயிட் கண்டிப்பா குறையும். அப்படி குறைஞ்சு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இது மாதிரி சாப்பிட்டும் ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப வெயிட்டா இருக்கிறவங்க அவசரமாவும் குறைக்க முடியாது. அப்படி அவசரமாவும் குறையக்கூடாது. வெயிட்டு படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா தான் குறையும். இது கொஞ்சம் கொஞ்சமா தான் குறைக்கும். ஒரு நாள்ல 2 நாள்லாம் குறையாது. மாச கணக்குல சாப்பிடும்போது கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். இப்ப ஜிம்முக்கு இதுக்கெல்லாம் போறவங்க, எக்ஸசைஸ் நல்லா பண்றவங்க, இது ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸசைஸ் போயிட்டு ஏதோ ஒரு எனர்ஜெட்டிக், இது வந்து எனர்ஜிக்கு எனர்ஜியாகவும் இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இது உபயோகமா இருக்கும். எனர்ஜி லெவல் எப்படி கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டயர்டே இருக்காது, சாப்பிட்டா மாதிரி ஃபீல் இருக்கும். அதே சமயத்துல நம்ம வேலை செய்யறதுக்கான அத்தனை சக்தியும் இது கொடுத்துரும். ஏன்னா இதுல அவ்வளவு பொருள் இதுல அடங்கியிருக்கு. இதுல கலந்துருக்கிற இன்கிரீடியன்ட் என்னென்னு பாத்தீங்கன்னா, தாமரைப்பொரி, தாமரைப்பொரிக்கு மக்கானான்னு சொல்லுவாங்க. அந்த மக்கானா தான் வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். அடுத்தது கொள்ளு. கொள்ளு உடம்புல ஒரு, அதாவது கொழுத்தவங்களுக்கு கொள்ளு, இளைச்சவங்களுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் குண்டா இருக்கிறாங்களோ அவங்க கொள்ளு சாப்பிட்டா குறையும். அந்த கொள்ளை அதிகமாகவும் நம்ம சாப்பிட முடியாது இல்லையா, சாப்பாட்டுல நிறைய சேர்த்துக்க முடியாது. அதை தான் இதுல கரெக்டான குவான்டிட்டியில கலந்துருக்கிறேன். அந்த கொள்ளு, அந்த வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இன்னொன்னு பார்லி, இந்த பார்லியும் அதுல கலந்துருக்கிற ஆளி விதை, ஆளி விதையும் இதுல வந்து போட்டிருக்கிறதுனால ஆளி விதையும் கொழுப்பெல்லாம் கரைக்கும். தேவையில்லாத கொழுப்பு இருக்கும்ல, கெட்ட கொழுப்பு, அந்த கெட்ட கொழுப்பை கரைக்கும்.
அப்புறம் கருஞ்சீரகம், எள்ளு, மிளகு, ஜீரகம், வெந்தயம், பூண்டு. பூண்டை வந்து ட்ரை பண்ணி நல்லா வறுத்துட்டு அந்த நல்லா செவக்கா வறுத்துட்டு பவுடரா ஃபார்ம்ல அதை அரைச்சி தான் இதுல கலந்துருக்கேன். ஏன் அப்படின்னா அதுதான் தேவையில்லாத கொழுப்பு, இதயத்துக்கு போற ரத்த குழாயில அடைப்பே இல்லாம பாத்துக்கிறது வேலை தான் பூண்டோட வேலை. அந்த வேலையை அந்த பூண்டு செய்யுங்கிறதுக்காக தான் இதை வெயிட் லாஸுக்கும் போட்டிருக்கேன். ஏன் அப்படி போட்டிருக்கேன்னா, வெயிட்டை குறைக்கிறவங்க அத்தனை பேருமே கொஞ்சம் புஷ்டியா தான் இருப்பாங்க. அந்த புஷ்டியில கண்டிப்பா தேவையில்லாத கொழுப்பு இருக்கும். அதை கரைக்கிறதுக்கு அந்த பூண்டு கொஞ்சம் உபயோகமா இருக்கும். கருவேப்பிலை இதுல ஏன் சேர்த்துருக்கிறேன்னா அயன் கண்டென்ட் வேணும். அந்த அயன் கண்டென்ட்டோட ஒரு ட்ரிங்க் எடுக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஹெல்த்தியா இருப்பாங்க, எனர்ஜியா இருப்பாங்க. இது எனர்ஜிக்கு எனர்ஜியும் கொடுக்கும், அதே சமயத்தில் வெயிட்டும் லாஸ் ஆகும். இப்படிப்பட்ட ஒரு வெயிட் லாஸ் பவுடரை செஞ்சு மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கும் இது தேவையா இருந்ததுன்னா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் செஞ்சு அனுப்ப முடியும். நன்றி. அடுத்த பதிவுல சந்திக்கலாமா?